ஹாய், இந்த ஊருக்கு வெக்கேஷனுக்கு போகிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் போகணும். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நட்ஸு அப்புறம் பச்சை பயிரெல்லாம் பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு லாங் டேஸ் அப்படின்றதுனால ஃப்ரிட்ஜ் ஆனில் வச்சுட்டு போக முடியாது, நம்ம ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும். அப்போ எல்லாமே எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் எங்களுக்கு வந்து ட்ரெயினில் இந்த ஸ்நாக்ஸ்லாம் ஒத்துக்காது. சரி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலான்னு கொஞ்சம் கடலையை வந்து வறுத்தெடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த நட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு சும்மா வெறுமனே ஸ்வீட்ஸ் தான் பண்ணியிருந்தேன். டேட்ஸ் எல்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் எதுவும் சேர்க்காம சரி கொஞ்சம் நம்மளும் எடுத்துக்கலாம், ஊரில் பேரண்ட்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்ட்டு எதிர்பார்த்ததை விடைக்கும் சூப்பராக வந்துருச்சு. ஸ்வீட்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, பட் ஓகே, ஏன்னா அவங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃப்ரிட்ஜ் ஆல்ரெடி க்ளீனாக இருந்ததுனால அது உள்ளே இருந்த எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு ஆஃப் பண்ணி போட்டுட்டேன். பச்சை பயிறு மட்டும் கொஞ்சம் வறுத்தெடுத்து நம்ம ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒன் வீக்குக்கு எதுவுமே ஆகாது. லக்கேஜ் பேக் பண்ணுறதுக்கு ஹஸ்பண்ட்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. நான் நான் வந்து ஜஸ்ட் பேக் மட்டும் பண்ணிவிட்டு எங்களுக்கு டின்னருக்கு வந்து புளி சாதம் கிளறி எடுத்தாச்சு. எல்லாம் பேக் பண்ணியாச்சு, கிச்சனை நீட் பண்ணியாச்சு. பாய்.